ஆனா கைகேசி அம்மா, மனிதர்களுக்கு எண்ணம் போல்தான் வாழ்கின்றார்கள்.
அம்மா,
என்னைக்குமே உன்னுடைய எண்ணத்திற்கும் என்றுமே சிறப்பாகத்தான் வாழுவ.
அப்படியா?
ஆமா.
சரி அம்மா, உன்னுடைய அருள் இருந்தால் அதுவே எனக்கு போதும். இருப்பினும் நான் நித்திரை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் என் காலை சுரண்டியது போல், அதாவது சுரண்டியது போல் இருந்தது.
ஆஹா.
என்ன விஷயம்? யார் சுரண்டியது?
அசாத விட்டு உள்ளங்கால.
ஆமா, யார் இது செய்தது? சுரண்டியது யாரு?
நான் தாண்டி சொல்றேன்.
நீயா? என் அக்கா தங்கைகள் எல்லாம் துஞ்சி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைகள்
எதுக்கு வந்துட்டு தனியா வந்துட்ட?
இப்படி துஞ்சி கொண்டு இருக்கும் நேரத்தில் என் காலை சுரண்டி அழைத்து வந்திருக்கிறாயே, என்ன விஷயம்? உள்ள அரண்மனைக்குள்ள என் கணவர் இருக்கிறார், என் பிள்ளைகள் இருக்கிறார், என் தங்கைமார் இருக்கிறாங்க. அப்படியா? என்னம்மா பேருப்பட்ட விஷயம்? இந்நேரத்துக்கு என்ன தேடி வந்திருக்கிறீங்க?
நான் இந்நேரத்துக்கு உன்னை வந்து உன் காலை நான் பரட்டி நான் எழுப்பியிருக்கிறேன் என்றால் எதுக்காக எழுப்பியிருப்போம்?
எதற்காக?
ஒரு ரகசியம் இருக்கிறது.
ரகசியமா? என்ன ரகசியம் இருந்தாலும் அரண்மனைக்குள்ள பேசிருக்கலாம், இப்படி வெளியே வந்து பேசினா நல்லாவா இருக்குது?
எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரிந்துவிடும்.
ஓ ஓ, என் அக்கா தங்கைகளுக்கு தெரிந்துவிடும். சரி சரி.
ஏனென்றால் இது நாம இருவரும் தனிமையா பேசக்கூடிய விஷயம்.
ஓ, நாம ரெண்டு பேரும்.
ஆமா.
சரி, என்ன பேர்பட்ட ரகசியம்?
ஆனால் சேற்றில் மலர்ந்திருக்கும் செந்தா மலர் போல் உன்னுடைய முகமாகப்பட்ட செழித்து ஓங்குத.
ம். ஆ ஆ ஆ
என்ன காரணம்? அது இல்லாமல் இங்கெல்லாம் விளக்குகள்லாம் எரியுது, மாவிளை தோரணம், மகுட தோரணங்கள், சீரியல் செட்டுகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அயோத்தி லட்சுமி கலாசம் தாண்டவம் ஆடுகிறதே, என்னம்மா காரணம்?
ஆ ம் ம் ஆ ஆமா அம்மா, இது தெரியலையே உனக்கு? நான் உனக்கு தெரிந்திருக்கும் என்றுதானே நான் ஏமாந்து விட்டேன்.
யாரும் சொல்லவில்லையே.
அப்படியா? எங்களுக்கு குழந்தை இல்லாத பல நாள் வருத்தப்பட்டோம். 4 பிள்ளைகள் பிறந்தது, அப்ப கூட இப்படி சந்தோஷம் இல்லை.
உண்மைதான்.
என் 4 பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆச்சு, அப்பொழுது கூட இவ்வளவு சந்தோஷம் இல்லை. இப்பொழுது இந்த மாவிளக்கு தோரணம், லைட்டுகள் இப்படி கொடகிரி. என் மகன் இருக்கிறான் அல்லவா, என் மூத்த பிள்ளை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. அந்த ஸ்ரீராமச்சந்திரனுக்கு, என் மூத்த மகனுக்கு நாளை விடிந்தால் இந்த கொடகிரி அயோத்தி நகரத்தை என் மன்னர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு வயதான காரணத்தினால ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு இந்த நாட்டை நாளை விடிந்தால் பட்டபிஷேகம் கட்டி ராமரை சிமாதானத்தில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும். நாளை விடிந்தால் ராமர் இந்த நாட்டுக்கு அரசன்.
அதனாலதான் உனக்கு இவ்வளவு மகிழ்ச்சி.
இவ்வளவு சந்தோஷம், ஆனந்தம். அதாவது இந்த தோரணங்கள், ரைட்டு, மாவிளக்கு.
தன் பெற்ற பிள்ளைக்கு, அதாவது வருங்கால நாடாளும் அரசாக போகிறான் என்றால் அளவில்லாத மகிழ்ச்சி தான் பெற்றல் அன்னைக்கு இருக்கும்.
ஆமா ஆமா, இது எத்தனை நாள் நான் கனவு கண்டிருப்பேன். என் மகன் ராமரை சிமாதானத்திலே அமர வைத்து அழகு பார்க்கலாம் பார்க்கலாம் என்று என் உள்ளத்திலே மனக்கோட்டம் கட்டியிருந்தேன். நான் என்ன என்னவெல்லாம் என்று நாளை விழுந்தாதான் நடக்குது. ராமரை அமர வைத்து பார்க்க போகிறேன்.
ஆகட்டும்.
அம்மா, அதாவது பிள்ளையை பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் நல்வாழ்வுதானே முக்கியம்.
இதுதான் எனக்கு சந்தோஷம். ஆமா,
நல்லா வாழ்ந்தாதானே தன் பிள்ளை நல்லா வாழ்றான்னு சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷம்.
அந்த சந்தோஷம் மட்டும் எங்களுக்கு மட்டும் இருக்காதாமா?
நான் உனக்கு தெரிந்திருக்கும் என்று இருந்தேன், தெரியாத போய்விட்டது.
சரி போகட்டும். நான் சொல்லும் விஷயத்தை தவறாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம்.
நீ சொல்லும் விஷயமா?
ஆமா,
அம்மா, நீ ஏதாவது சின்ன வயதுல இருந்து அதாவது என்னோடு என் தாய் வீட்டுல இருந்து என்னோடு வந்துட்ட. உன் பேச்சு என்னைக்கு நான் மறுத்திருக்கிறேன்?
என்னைக்கும் என் மகன், நான் வளர்த்த மகன், நீ ராணியாக இருந்தாலும் என் கையால் நீ வளர்ந்தவன்.
ஆமா.
அதாவது என் கண்ணு முன்னால நீ கெட்டு நின்னா அதாவது என் மனம் அடிச்சுக்கும்.
அப்படியா?
ஆமா
தாயே, இதனால் வரைக்கும் அதாவது நான் எந்த குறையும் இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என்ன திடீர் என்று இப்படி கெட்டு போய் நின்றால் என் மனம் அடிசுக்கும் என்று பேசுகிறாய், புதுமையாக பேசுகிறாய்.
நான் உன்னுடைய நன்மைக்காகவே.
அப்படியா?
ஆமா.
என்ன நன்மை? நீ சொல்லக்கூடிய வார்த்தை நான் ஏற்றுக்கொள்வேன். என்ன வார்த்தை?
பெரியங்க பழமொழி சொல்லுவார்கள், ஊரான் பிள்ளை சதமாகாது, ஊமத்தாம்பூ மனமாகாது என்பார்கள்.
ஆமா, ஆகாது.
அதுபோல என்னைக்குமே தன் கையில் இருந்தா தான் தனக்கு தேவைக்கேற்ப நாம நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
தன் கையில இருந்தால் தன் தேவைக்காக நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எந்த ஒரு பொருளுமே. ஆமா. அதனால ராமன் உன்னுடைய மகன் தான், நான் மறுக்கல.
ஆமா, என்னுடைய பிள்ளைகள் தான்.
ஏன்னா சின்ன வயசுல இருந்து அதாவது எந்த பிள்ளையும் அக்கா பிள்ளை தங்கை பிள்ளை நீங்க யாருமே பிரிச்சு பார்த்து வளர்த்தல.
பிரிச்சு பார்த்ததே இல்லை. இந்த 4 பிள்ளைகளும், அதாவது என் 3 அக்கா தங்கைகளும் என்னுடைய பிள்ளைகள், என் தங்கையுடைய பிள்ளைகள், என் அக்காளுடைய பிள்ளைகள் என்று யாருமே பார்த்ததில்லை.
ஆமா, அவ பெற்றவள் கோசலையாக இருக்கலாம், ஆனா வளர்த்தவன் நீங்க அல்லவா?
எங்களுடைய பிள்ளைதான். வளர்த்து ஆளாக்குறது ராமரை நான் அல்லவா?
வளர்த்து பாசம் எங்க போகும்?
என் மகன் பரதன் மேல் விட ராமர் மேலதான் எனக்கு பாசம் அதிகம்.
ஆமா, கைகைக்கு அவ்வளவு பாசம் தன்னுடைய அக்கா மக மேல.
அக்கா மகன் என்று சொல்ல வேண்டாம், என்னுடைய பிள்ளை என்று சொல்லு.
பாத்தியா, நான் கூட பிரிச்சு பேசணும், ஆனா உன்னுடைய உள்ளமாகப்பட்டது ராமனை உள்ளத்தில் கோயிலாக கட்டி வச்சிருக்கிறான்.
ராமருக்கு அதாவது இந்த சிமாதானத்திலே எப்பொழுது இந்த பொழுது விடியும், கதிரவன் உதயமாகுவான், சிமாதானத்திலே அமர வைக்கலாம் என்று நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
இப்படிதான் இருக்கணும். அதாவது ஒரு 2 பேர் 3 பேர் கல்யாணம் பண்ணிக்கினாலும் யார் வயிற்றுல பிறந்தாலும் தன் பிள்ளையே நினைக்கணும்.
ஆமா, ஆமாம்மா.
அப்படிதான் உன்னுடைய எண்ணமா. பரவாயில்லம்மா, உன்னுடைய மகிழ்ச்சி உள்ள அப்படி தூய்மையானது.
சரி.
சரி இருக்கட்டும். நாளை நாம தான் அப்படி நினைக்கிறோம். நாளை இந்த அயோத்தி நகரத்தை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு மகுடாபிஷேகம் செய்துவிட்டால் யாருடைய மகன் என்று சொல்லுவார்கள்?
அதாவது ராமர், அதாவது மூத்த பிள்ளை ராமருக்கு பட்டம் கட்டிட்டாங்க. கைகை கோசலை சுமத்திரனுடைய பிள்ளை, இந்த 3 பேருடைய பிள்ளை என்றுதான் சொல்வார்கள்.
அப்படி இல்ல, இருக்கிறீங்களே எல்லாத்தையும் கேளு. அதனால நீ எத்தனைதான் பெற்றவள் கோசலையாக இருந்தாலும், அதான் வளர்த்தவன் நீயா கைகையா இருந்தாலும் பெற்றவ கோசலை.
இருந்தாலும்
அதான் முதல்லயே சொன்னோம், ஊமத்தாம்பூ மனமாகாது ஊரான் பிள்ளை சதமாகாது என்று சொல்லுவார்கள். அதுபோல கோசலை ராமன் என்றுதான் சொல்லுவார்கள்.
எப்படி
பெத்தவள சொல்லுவா, கோசலையுடைய மகன் ராமனுக்கு தான் பட்ட விஷயம் சொல்லுவாங்களா இல்ல வேற மாதிரி சொல்லுவாங்களா? நம்ம வீட்டுல நம்ம யார் வேணாலும் வளர்த்துறோம், அது வேற விஷயம். ஊர் உலகம் என்ன சொல்லும்? கோசலனுடைய மகன் ராமனுக்கு முடிசூட்டு விழா அப்படின்னு தான் சொல்லும்.
கோசலை மகன் ராமருக்கு முடிசூட்டு விழா என்று சொல்லுமா?
ஆமா.
அம்மா,
அப்படி ஒருவேளை ராமனுக்கு முடிசூட்டி விட்டால் கோசலை ராமன் என்பார்கள். நாளை தன்னுடைய தாயிடத்தில் அவனுடைய மகன் அரசனாகிவிட்டால் அனைத்து கஜானா பொறுப்புகளும் அவனுடைய தாயிடத்தில் தான் வச்சுக்குவான்.
அம்மா,
ஏன்னா பெண்மனம் அப்படிப்பட்டது.
இங்க பாரு, உனக்கு வயசாவ உனக்கு பைத்தியம், அதாவது புத்தி மாறாட்டாகுது, உனக்கு மாறாட்டாகுது.
அதனால ஏன்
இத்தனை நாள் அதாவது இந்த ராமரை நாளை மட்டும் அதாவது கோசலை ராமன் என்று போயிருன்னு பேசுறிய. மரம் முத்தனா சேகாகுன்னு சொல்லுவாங்க, மனுஷனுக்கு புத்தி முத்தனா குரங்கு புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தி உனக்கு வந்துட்டு பாத்தியா? எப்படி நீ பேசிட்டு தெரியல?
அப்படியா? மூத்தோர் சொல்லும் முதல் நெல்லிக்கனையும் முன்னால் கசக்கு பின்னால் இனிக்கும் என்று சொன்னவர்களும் பெரியவர்கள் தானே. அதனால இப்ப நான் சொல்றது உனக்கு கசக்குது, அடுத்தது உனக்கு இனிக்கும்.
பின்ன எப்படி?
ஏன்னு கேக்குறியா? கோசலை ராமன்னு தான் சொல்லுவாங்க. நாளைக்கு நல்லது கெட்டது கஜானா சாவி எல்லாம் அவ கைக்கு தான் போகும்.
கோசலை இடத்துலயா?
ஆமா.
என்னிடத்துல இருப்பது கோசலை இடத்துல போய்விடுமா?
அதனால நாளைக்கு நீ எத்தனைதான் நீ பிள்ளை வளர்த்திருந்தாலும் உனக்கு அந்த உரிமை கிடைக்காதம்மா.
என்னம்மா சொல்ற?
உண்மைதான். அப்படி ஒருவேளை நீ தன்னந்தனிமையா நீ கோசலை கிட்ட கையேந்து நிக்கிறத பார்த்தா என் மனம் தாங்குமா?
இப்பொழுது இருக்கிற கஜானா சாவி நல்லது கெட்டது அத்தனையும் அவளிடத்துல போய் நான் கோசலை இடத்துல கையேந்து நிக்க வேண்டுமா?
நீ ராணி, கேகய நாட்டின் குமாரி. உன்னை நான் எவ்வளவு சிறப்பாக வளர்த்தனும், உன்னுடைய அரச தர்மம் என்னங்க? அப்பேற்பட்ட நீ ஒரு அரசனை மணந்து நீ போய் அவகிட்ட கையேந்து நிக்க முடியாது.
அதனால்
ஆனா மூன்று மனைவிகளையே தசரதன்கப்பட்டவன் பிரியம் உன் மேலதான் அதிகமா வச்சிருக்கிறார்.
ஆமா, என்னுடைய மேலதான் பாசம் அதிகம், நான் சொல்வதுதான் கேட்பாரு.
அப்படி பாசம் அதிகமாக உன்மேல் இருப்பது உண்டானால் உன் பிள்ளை நினைச்சு பாக்கலையா?
அம்மா,
ஏன்னா மூணு பேர்த்துலயும் பாசம் ஒண்ணுகிட்ட தான் இருக்குது.
ஆமா
ஆனால் ராமனுக்கு இப்ப முடிசுட்டு விழா.
ஆமா
நல்லா கேட்டுக்காங்க. நான்கு பிள்ளைகள், நான்கு பிள்ளைகளும் தன் பிள்ளைகளே.
ஆமா,
அது எந்த மனைவியாக இருந்தாலும் தகப்பனுக்கு வந்து நானும் ஒரே சமம் தான்.
ஒரு வெட்டு பிள்ளை ஒரு பிள்ளை.
பெண்கள் கூட பிரிச்சு பார்ப்பாங்க சில சண்டை வந்துட்டா. ஆனா தகப்பனுக்கு அந்த உரிமை கிடையாது. நானும் அவர் பிள்ளை தான். எத்தனை பொண்டாட்டிக்கு பிறந்தாலும் அத்தனை பிள்ளை தகப்பனுக்கு தான்.
ஆமா,
ஆனால் அதாவது பரதன் சத்ருக்கன் இருவர்களும் இப்ப கேகய நாட்டுல இருக்கிறாங்க, தன்னுடைய தாத்தா வீட்டுல.
உடம்பு சரியில்லைனாங்க அனுப்பிச்சு விட்டுட்டோம்.
ரைட்டு, நான் ஏத்துக்கிறேன்.
பாத்துட்டு வரட்டும்னு சொல்லி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, போய் அங்க பாத்துட்டு வாங்க அனுப்பிச்சு விட்டுருக்குறோம்.
இன்னைக்கும் கலியுகத்துல பாரு, மக பெத்ததா பேரன் பெத்ததா அந்த தாத்தா பாக்கணும்னா உடல்நிலை சரியில்லை வர சொல்லுவாங்க, ஆசைதான்.
ஆமா
அது போல இப்பதான் திருமணம் செய்ய வந்து புதுமண தம்பிகளாக இருக்கும் நேரத்தில் உன்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
அங்க போயிருக்கிறாங்க.
பார்த்துட்டு வர சொல்லி என் கணவரும் நாங்களும் அனுப்பிச்சிருக்கிறோம், போயிருக்கிறாங்க.
ராமனுக்கு முடிசூட்டு விழா என்பது நல்ல காரியம், உலகறிந்த விஷயம், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது மறுக்க முடியாது.
சரி.
ஆனால் இந்த நான்கு பிள்ளைகளும் அரசுக்கு உரிமையானவர்கள், அதையும் மறுப்பதற்கு யாருக்கும் தடை இல்லை. அப்படி இருக்க அவர்கள் அங்கிருக்கும் போது இந்த முடிவை ஏன் எடுக்க வேண்டும்? இதில் யாதோ ஒரு ரகசியம் அடங்கியிருப்பது போல அல்லவா எனக்கு தெரிகிறது.
ஓ, இரு பிள்ளைகள் அங்கிருக்கின்ற பொழுது ராமர் லட்சுமணர் மட்டும் இங்கு இருக்கிறார். இங்க இருக்கின்ற பொழுது இந்த இரண்டு பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது இந்த முடிவை ஏன் எடுக்க வேண்டும்?
நான் இதுவரையிலும் நான் சொன்னது என்ன கெடுக்க நினைச்சேன்னு நீ சொல்ற. நான் சொல்றது சரியா தவறா இப்ப நீ உனக்கு தெரியும்.
அம்மா ஆமா.
அவையே அங்க இருக்கிறாங்க. இப்ப வந்து ராமனுக்கு பட்ட அபிஷேகம்.
பிள்ளைகள் நான்கும் ஒரு இடத்துல இருந்தா நல்லா இருக்குமே. அதனால நீ சொல்வதை பார்த்தால் ரெண்டு மக்கள் அங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேர் தானே இங்க இருக்கிறாங்க.
அப்படி முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இப்ப என்ன இருக்குது? அவங்க சின்ன பிள்ளைங்களா? நாலு பேத்துமே கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிப்போச்சு. ஆமா.
அவை அங்க இருக்கும் போது அவசரமாக இந்த முடிவை ஏன் எடுக்க வேண்டும்?
அதுதானே எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே, புதுமையாக இருக்கின்றது.
இதுலதான் ஒரு விஷயம் இருக்கிறது. ஏனென்றால் நாளை கோசலை மகன் ராமன் என்றுதான் சொல்லுவார்கள். முடிசூட்டு விட்டால் கைகையினுடைய மகன் என்று சொல்ல மாட்டார்கள்.
கைகை மகன் ராமர் என்று சொல்ல மாட்டார்கள்.
ஆமா.
கோசலை மகன் ராமர் என்றுதான் சொல்வார்கள்.
அதனால் நான் சொல்றதுனால வருத்தப்பட மாட்டிய?
இல்லை, சொல்லுங்கள்.
இந்த நாட்டை உன்னுடைய மகனாய் விளங்கக்கூடிய பரதனுக்கு முடிசூட்டும்படியாக உன்னுடைய கணவனிடத்தில் நீ கேட்கணும்.
இங்க பாரு, நல்லா இருக்காது. வளர்த்தணும்னு கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டு போயிடும். எப்படி இருப்பா, எப்படி வாங்கி தின்னுட்டு வீட்டுல இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். எப்படி வீட்டுல வாங்கி தின்னுட்டு இருக்கணுமோ, வலிச்சு நிக்கிட்டு இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். என்ன வளர்த்தணும்னு கூட பார்க்க மாட்டேன்.
நான் எப்படி வேணாலும் நக்கிறேன், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
இல்ல, பெரிய மனுஷன் சொல்றது நான் இவ்வளவு நேரம் கேட்டேன். என் மகன் மூத்தவன் ராமர் இருக்கின்ற பொழுது இளைய மகன் பரதனுக்கு பட்டத்தை கட்டுனா ஊர் உலகம் ஏத்துக்குமா? இல்ல நான் தான் விடுவேனா? என் புருஷன் கம்முன்னு இருப்பாரா?
நாய்க்கு இந்த நாய்க்கு நீ எந்த நேரத்துல ஊத்துறியோ அந்த நேரத்துல நான் நக்குவேன்.
மக்கள் ஏத்துக்குவாங்களா யாராவது?
நானா உள்ள போது நக்கவும் முடியாது.
இல்ல, எப்படி பெரிய மனுஷன் தின்னுபிட்டு வீட்டுல இருக்கணும்ல, புத்தி ஏதாவது தெரியாதுக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லு. மூத்த பையன் ராமருக்கு பட்டம் செய்யணும், நாடே மக்கள் எல்லாம் எப்பொழுது பட்டம் கட்டுவான்னு பாத்துட்டு இருக்கலாம்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப போய் பரதனுக்கு பட்டம் கட்டுனா யாரா ஏத்துக்குவாங்களா?
ஏத்துக்க மாட்டாங்கம்மா. அப்படி ஒரு வேளை உன் மகனுக்கு பட்டம் சூட்டுறன்னு ஏத்துனா உனக்கு மகிழ்ச்சியா இருக்கும்ல? உனக்கு ஆசை இருக்குதா இல்லையா?
எனக்கு
நல்லா நினைச்சு பாரு, ராணின்னு கற்பனை பண்ணி பாரு.
ஓ, பரதனுக்கு பட்டத்தை கட்டிவிட்டால்,
பரதனுக்கு பட்டம் கட்டிட்டா ஒரு வேளை உன் கணவன் கட்டணும்னு ஒரு விருப்பம் இருந்துட்டா, உனக்கு ஒரு ஆசை வந்துட்டா, அது அப்படியே கற்பனையா நினைச்சு பாரு. நாம ராணியா இருந்தா எப்படி இருக்கணும்?
ஓ, பரதனுக்கு பட்டத்தை கட்டிவிட்டால் பரதனுடைய தாயை கைகை என்று பெயர் வழங்கும்.
இதெல்லாம் உனக்கு நினைச்சு பாரு, சும்மா நீ கட்ட வேண்டாம்.
ஓ, ராணி அம்மாள் என்று எனக்கு ஒரு பெயர் உண்டு.
ஆமா,
நீ சொல்றதுலயும் ஒரு நல்ல விஷயம் தான் இருக்குதுமா. நான் சரி தப்பா பேசியிருந்தா கூட மன்னிச்சுக்க. தப்பா பேசி இருந்தா கூட மன்னிச்சு. ஏன்னா நீ அம்மா மாதிரி ஒரு புள்ள தெரியாது.
நான் யாரையுமே பொழைக்க வச்சு தாண்டா பழக்கம்.
ஆமா ஆமா, சின்னத்திலிருந்து
நான் இப்ப பேசுறது ஏதாவது குண்டம் மூடுற மாதிரி இருக்குதாப்பா உங்களுக்கு?
இல்லையே.
நான் சொல்றதுல தப்பாதான் எனக்கு கேளுங்க. நான் சொல்றதுல தவறு இருந்தா கேளுங்க. இப்ப ஏன்னா எல்லாரும் பெண்களுக்கு அதே குணம் தான் வரும்.
இல்லை
நான் சொல்றது தவறா இருந்தா கேளுங்க.
இல்லை, நீ
சரி, இப்ப போய் உன் கணவனிடத்தில் இதை கேட்க முடியாது.
கேட்க முடியாத.
இந்த சூரிய குலத்தின் அரசு தர்மத்தின்படி வாழையடி வாழையாக முதல் பிறக்கும் பிள்ளைக்கு தான் அரசுரிமை பட்டம். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாய்க்கு தலைப்பிள்ளை தந்தைக்கு இளைய பிள்ளை ஈமச்சடங்கு செய்வதற்கோட. அதுபோல மூத்த மகனுக்கு தான் என்ன அரசுரிமை.
ஆமா,
அவன் இல்லை என்றால் அந்த அரசுரிமை அடுத்தபடியா இருக்கிறவன் எடுத்துக்கலாம்.
இளைய மகன்.
ஆமா, அப்படி இருக்கும் பட்சத்தில் நால்வருக்கு பட்டம் என்பது உரியதுதான்.
சரி.
ஆனால் மூத்தவன் இருக்க யாரும் செய்ய மாட்டாங்க. அதுபோல இப்ப மூத்தவன் இருக்க தன்னுடைய கணவனிடத்தில் போய் இதை நான் எப்படி நான் கேட்க முடியும்?
எப்படிம்மா கேக்குறது?
உலகம் ஏற்றுக்குமா?
ஏத்துக்காது. நாம
இல்லை தசரத ராஜா தான் ஏத்துக்குவாரா? ஏத்துக்க முடியாது.
மக்கள் ஏத்துக்குவாங்களா ஃபர்ஸ்ட்?
அப்படி போய் கைகை தசரதிடத்தில் ஒரு வேளை கேட்டாலும்
என் மன்னர் சம்மதிக்க மாட்டார்.
அவரே சம்மதித்து செய்தாலும் உலக மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
முடியாது.
அரசு தர்மமும் கெட்டுவிடும் என்று உலகத்தான் பேசும். அவ சொல்லுதானே இந்த சூரிய குலத்துக்கு ஏற்படும்.
ஆமா.
அதனால இந்த சூரிய குலத்திற்கு அவப்பெயர் வராமபடிக்கு கைகை மேல் உன்மேல் உன் கணவனிடத்தில் குற்றம் வராதபடிக்கு நான் யோஜனை சொல்றேன் கேளு.
யோஜனையா?
அடி மண்டக்குதி, அடிக்கடி புத்தி கெட்டு போய் திரியிறியா?
என்ன யோஜனை?
ஏதாவது உனக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஞாபகம் இருக்குதாடி?
மத்தாளக்கார எங்க அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு பாரு.
இல்ல என் மகன் பொழைக்கிறதுக்கு நான் எவ்வளவு அறிவை சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு பழிச்சு உனக்கு நினப்பு இருக்குதா இல்லையா?
இல்ல பழசு நினப்பு வெள்ளமா இப்ப எல்லாம் புதுசு பார்க்க பார்க்க மாறிக்கிச்சு.
வாடி நெருப்பு கட்டவள.
சரி, என்ன பண்ணட்டும்?
இப்ப போய் உன் கணவனிடத்தில் நீங்க அந்த வார்த்தை கேட்க உனக்கு துணிவும் பத்தாது.
ஆஹா,
உனக்கு துணிவு இல்ல.
இல்ல துணி இல்லடா, அருவு கட்டுவிட துணி வேணா தகுதி இல்லைங்கிறது.
ஆமா, அதாவது முன்பு ஒரு தேவ அசுர யுத்தம் நடந்தது.
சரி.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் ஏற்பட்டது.
ஆமா
அந்த தேவ அசுர யுத்தத்தில் இந்த தசரத சக்கரவர்த்தி தேவர்களுக்காக துணையா போனார்.
ஆமா, என் கணவர் துணையா போனார்,
தேவர்களுக்கு துணையாய் போய் அசுரர்களை எதிர்த்து போரிட்டார்.
சண்டை செஞ்சோம்.
அந்த அசுரன் சம்பராசுரன் என்கப்பட்டவன்.
ஆமா.
அந்த சம்பராசுரன் தேவ அசுர யுத்தத்தில் அதாவது போரிலே உடல் முழுவதும் அடிபட்டு அதாவது உயிர் போகும் நிலை யாருக்கு? உன்னுடைய கணவனுக்கு.
ஆமா.
அப்ப 3 முறை அவரை நீ ரதத்தில் இருந்து அதாவது ஓடுகின்ற சக்கரத்தின் கடையாணி கலண்டு அது விழுகுது ரதம் ஓட்டும் போது.
ஆமா.
அப்ப அந்த கடையாணி உன்னுடைய விரலை வைத்து அந்த ரதத்தைய நீ நிறுத்தி காப்பாத்தினிய.
உண்மைதான்.
அப்ப இந்த உயிரை காத்த உத்தமிக்கு உனக்கு என்னமா வர வேண்டும் என்று உன்னை கேட்டார். சாமி, எனக்கு தேவைப்படும் போது இந்த 2 வரங்களை நான் பெற்றுக்கிறேன்.
பெற்றுக் கொள்கிறேன்.
உன் உயிரை காத்தது அது என்னுடைய கடமை.
ஆமா.
ஆனால் உனக்கு வரம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டார்.
சொன்னது அவர் வார்த்தை சொல்லிவிட்டார்.
நீ வரன் பெற்றாதாமா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு என் உள்ளம். என் உயிரை காத்த உத்தமி அல்லவா நீ?
அப்படி என்று என் கணவர் சொல்லியிருக்கிறார்.
எனக்கு தேவைப்படும் போது அப்படி ஒரு வேலை வந்தா வாங்கிக்கிறேன் சாமி.
நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று மன்னரிடத்திலே சொல்லியிருக்கிறேன்.
இப்ப அதை வரமாக கேளடி.
அன்னைக்கு கொடுத்த வரத்தை இன்னைக்கு கொடுங்கன்னு.
நான் ஏதாவது தப்பா சொல்லி கொடுத்துக்கிறேன் அந்த அம்மாவுக்கு.
இல்லையே, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஒவ்வொன்னு முத்து பவளமாட்டம் ஒவ்வொரு வார்த்தையும்.
ஏன்னா டேய், என்ன ஊரை கெடுத்தான்னு சொல்றிய?